Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா மசால் வடை தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, அதுவும் வெங்காயமே இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். அரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய், மிளகாய் வத்தல், கடுகு, பெருங்காயம், உப்பு. இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து அரிசி வந்து பச்சரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். பச்சரிசி வந்து ஒரு 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி துவரம்பருப்பு ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 3/4 கப்பு சேர்த்துருங்க. கடலைப்பருப்பு ஒரு 3/4 கப்பு சேர்த்துருங்க. இந்த 3 பருப்பும் சேர்த்துட்டு நல்லா நல்லா களைஞ்சி அதை எடுத்துகிட்டு அதை நல்லா இதை ஊற வச்சுக்கணும். இது ஒரு 2 மணி நேரத்துக்கு அதை நல்லா ஊற வச்சுக்கணும். அதில் மிளகா வத்தலும் சேர்த்துட்டு இதை நல்லா 2 மணி நேரத்துக்கு அதை ஊற வச்சுக்கணும். இது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஊற வச்சு இப்போ அரைக்க போகிறோம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு தவிர மீதி எல்லா பருப்பையும் சேர்த்துக்கணும். அரிசியும் சேர்த்துக்கணும். கூட அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் அதில் சேர்த்து இதில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வடை பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இதை அரைச்சி வச்சுக்கணும். இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி இதை அரைச்சி வச்சுக்கணும். இதை ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் அதில் சேர்த்துடலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வந்து அந்த பெருங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அந்த கடுகோட அது நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த தேங்காய் சேர்த்துட்டு ஒரு செகண்டு தான் அதை அப்படியே வறுத்துட்டு அதை அப்படியே அதை அடுப்பை அணைச்சிடணும். ரொம்ப நாள் அந்த தேங்காய் இருக்கக்கூடாது. அதனால் வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் வந்து எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரெஸ்ஸஸ் வீடியோஸும் அப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ பாசி பருப்பு வந்து தனியாக தான் சேர்க்கணும். நம்ம அதோடு அரைக்கக்கூடாது. பாசி பருப்பை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். அதையும் தனியாக ஊற வைக்கணும் பாசி பருப்பை. இப்போ அதை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த கடுகு, பெருங்காயம், தேங்காய் அதெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை அப்படியே இதில் மாவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே பிசைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் தான் நம்ம காஃபி, டீ அந்த மாதிரி குடிக்கும் போது அதை வச்சு சாப்பிடலாம். இப்போ அதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வடை வந்து உங்களுக்கு பாருங்கள், வெங்காயமே சேர்க்காத ஒரு அருமையான ஒரு மசால் வடை ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே இதை லைக் பண்ணி இந்த வடை வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். கருவேப்பிலை நான் சேர்க்க இது இன்க்ரீடியன்ஸ் சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டு இப்போ ரவுண்ட் ரவுண்டாக இப்படி ரவுண்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் ரவுண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
கை இப்படி காட்டிட்டா
எண்ணெயை அடுப்பை நல்லா அடுப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டு எடுத்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு மசால் வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
கட் பண்ணிக்கோ. ஓகே, சரியா? பாஸ்போர்ட் சரியா?
இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக பிளேட்டில் ஃபுல்லாக நான் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெயை அடுப்பில் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு எடுத்துடலாம். திருப்பி போட்டோம்னா ஒரு அருமையான ஒரு மசால் வடை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வெங்காயம் போடாமையே ஒரு அருமையான ஒரு மசால் வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இதை வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் வந்து நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ்லேயும் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சாரீஸு, குர்த்திஸு எல்லாமே, டிசைனர் குர்த்திஸ், டிசைனர் சாரீஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ட்டி வியர் குர்த்தி எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு என்ன டவுட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.